ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகத்தில் இருக்கிற எல்லா சாய் சொந்தங்களுக்கும் இந்த மாதிரி நல்ல ஒரு கூட்டு பிரார்த்தனையை பண்ணுறதுக்கு என்னை பெத்த என்னுடைய தாய் தந்தையர் மற்றும் நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாயப்பா அவரை வணங்கி உங்களுடைய ஆதரவின் பேரில் இந்த பிரார்த்தனையை தொடர்ச்சியாக செய்துக்கிட்டு வரத்துக்கு முயற்சி பண்ணுறேன். அந்த முயற்சியில் ஒரு முக்கியமான ஒரு பதிவு இது. இதை நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன். இப்போ வந்து இந்த கொரோனா என்கின்ற கொடு நோய் வந்து எல்லாரையும் ஆட்டி படைக்குது. நிறைய பிள்ளைங்க என்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. நானும் இந்த குழுவில் போட்டு நிறைய நம்முடைய குழு இருக்கு இல்லையா, பிரார்த்தனை குழு இருக்கு இல்லையா, சாய் மிராக்கள்னு ஒரு குழு இருக்குது, அப்புறம் சாய் சேனான்னு ஒரு 6 குழு இருக்குது. இதிலெல்லாம் கிட்டத்தட்ட 2000 பேருக்கு மேலே இருக்கிறீங்க இல்லையா. அவங்கள்ட்ட சொல்லிட்டு இந்த பிரார்த்தனையை பண்ண சொல்கிறேன். அவங்கள பண்ணுறாங்க. இது வரைக்கும் ஒரே ஒரு இறப்பு நிகழ்ச்சி கூட நம்ம பிரார்த்தனையில் நடந்ததில்லை. இது சத்தியம். இனிமேலும் நடக்க போகிறதில்ல, இதுவும் சத்தியம். சாயப்பா நம்மளை கண்டிப்பாக காப்பாற்றுவார். அவரை நம்பி நம்ம எதை செஞ்சாலும் அவர் நம்மளை சக்ஸஸ் பண்ணி வைப்பார். இது சத்தியம். அதாவது அவர் வந்து நடத்தி முடிப்பார். அவர் மேலே நம்பிக்கை வச்சிருந்தா இது நடந்தே தீரும். அதுதான் உண்மை. இந்த வகையில் ஒரு மந்திரம் நிறைய பிள்ளைங்களுக்கு வந்து இந்த கொரோனா வந்துடுமா அப்படின்னு பயம். இப்போ நேற்றுக்கு நம்ம வந்து ஒரு பிரார்த்தனையை பண்ணியிருந்தோம். நம்ம பிரார்த்தனை கூடத்தில் நம்ம பிரார்த்தனை குழுவில் ஒரு பொண்ணு இருக்கிறா. அந்த பொண்ணு திண்டுக்கல்லை சார்ந்த ராஜேஸ்வரின்னு உங்களுக்கு தெரியும். நிறைய நம்ம இந்த குழுவில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும். இந்த 2500 3000 பேருக்கு தெரியும். வெளியில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது அந்த பொண்ணை. அந்த பொண்ணு திண்டுக்கல்லேருந்து வந்து இங்கே வந்து இந்த உரகடத்தில் வேலை பண்ணிகிட்ருக்கா. அந்த பொண்ணுக்கு கொரோனா வந்துடுச்சு அப்படின்னு பயம். ஆனால் வந்து அழுக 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 ஒரே அழுக. அம்மாவுக்கு சொன்னேன் நானம்மா, அழாதம்மா, உனக்கு வராதம்மா, நான் வந்து வேண்டிக்கிட்டு இருக்கேன், நம்ம குழுவிலையும் சொல்லியிருக்கிறேன், கண்டிப்பாக சாயப்பா உன்னை வந்து கைவிட மாட்டார், வராதுன்னு சொன்னேன். அழுதுகிட்டே இருந்தா. கிட்டத்தட்ட ஒரு வாரம் 10 நாளாக அழுதா. என்னை வந்து கம்பெனிக்கு வரவேணான்னு சொல்கிறாங்க, ரூமில் சேர்க்க மாட்டேன்றாங்க, அப்புறம் ஹாஸ்பிட்டல் போனால் அங்கேயும் சேர்க்க மாட்டேன்றாங்க. இப்போ வந்து அவளுக்கு ஒரு பயம். இந்த ஒருவேளை நம்ம வீட்டில் வந்து தங்குவா சில நேரங்களில். அவளுக்கு என்ன பயம் தெரியுமா? நான் கூப்பிடுனா மாட்டேனா அப்படிங்கிற ஒரு பயம். அப்பா வந்து நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்து நம்ம கொரோனா வந்துடுதே, அப்பா வீட்டில் நம்மளை சேர்த்துப்பாங்களா, அம்மா சேர்த்துப்பாங்களா, அப்பாவை விட அம்மாவுக்கு பயமாச்சே, அம்மா சேர்த்துப்பாங்களா வீட்டில், முதல்ல மாதிரி நம்மளை வந்து தங்க வைப்பாங்களா அப்படின்னு ஒரு பயம் வேற வந்துருச்சு. எல்லாருமே கைவிட்ட பிறகு அப்பா வீட்டுக்காவது நம்ம போகலாம், சாயப்பா வீட்டுக்காவது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாவே அவள் மனசில் என்ன நினைக்கிறான்றது நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் அம்மா நீ உனக்கு கொரோனா வராதுமா, நீ பயப்படாமல் இரு அப்படின்னு மட்டும் சொல்லியிருந்தேன்.
அப்போ என்னாச்சுன்னா, அவள் வந்து திருப்பி தொடர்ச்சியாக பண்ணான். அப்பா எனக்கு மாத்திரை கொடுத்தாங்க, எனக்கு கவர்மெண்ட் கம்பெனிலேயே மாத்திரை கொடுத்தாங்க, சரியாகலை. மறுபடியும் என்னை வந்து படப்பு பக்கத்தில் ஒரு ஊருக்கு அனுப்பிச்சாங்க. அங்கே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருந்தது, அங்கே போனேன். அங்கே போனால் டெஸ்ட்டு பண்ணணும்னு சொன்னாங்க. இது தொடர்ச்சியாக உனக்கு இந்த ஜுரம், இந்த தொண்டை வலி இதெல்லாம் இருந்துக்கிட்டே இருந்தாக்கா உனக்கு மறுபடியும் உனக்கு டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னான். டெஸ்ட்டெல்லாம் எடுக்க மாட்டாங்கம்மா, உனக்கு டெஸ்ட் எடுத்தாலும் உனக்கு வந்து நெகட்டிவாக தான் வரும், நீ பயப்படாத அப்படின்னு சொன்னேன். அப்புறம் 2 நாள் கழித்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு, ஜுரம் ஜாஸ்தி ஆயிடுச்சு, அவளுக்கு வேலை செய்ய முடியல, கனகனன்னு இருக்குது, இது வந்து டெம்பரேச்சர் அதிகமாகிடுச்சு. கம்பெனிலேருந்து கூட்டின்னு போயிட்டாங்க. கம்பெனிலேருந்து கம்பெனி சார்பாக கூட்டின்னு போயிட்டு அந்த ஹாஸ்பிட்டல், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஜிஹெச்சில் கொண்டு அட்மிட் பண்ணி அவளுக்கு டெஸ்ட் எல்லாம் கொரோனா டெஸ்ட் எடுத்தாங்க. எடுத்துட்டு அவளுக்கு நெகட்டிவ்னு வந்துடுச்சு. சாயப்பா நம்மளை காப்பாற்றினார். அவளையும் காப்பாற்றினார், நம்ம வந்து நம்மளுடைய வாக்கையும் காப்பாற்றினார் சாயப்பா. Thanks to சாயப்பா அப்படின்னு சொன்னோம். அதுக்கு பிறகு வந்து இப்போ அவளை ரூமுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. சம்பளம் முழு சம்பளம் கொடுத்துட்றேன், நீ வந்து எப்போ வரணும்னு நினைக்கிறியோ அப்போ வந்தால் போதும், அது வரைக்கும் உனக்கு சாப்பாடு, மருந்து, மாத்திரை எல்லாமே நாங்கள் தருவோம், நீ ரொம்ப நல்லபடியாக ஆயிட்டு அதுக்கப்புறம் வா, அது வரைக்கும் முழு சம்பளம் உனக்கு கிடைக்கும், நீ பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்பெனிலேருந்து சொல்லியிருக்கிறாங்க. சந்தோஷமான்னு சொல்லிட்டு இப்போ நன்றி தெரிவித்து சாயப்பாவுக்கு நன்றி தெரிவித்தோம். இப்போ எதுக்கு சொல்ல வரேன்னா, சாயப்பா கிட்ட ஒரு நல்ல மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டு வாங்க. நிறைய பிள்ளைங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு வரேன். இந்த நோயிலிருந்து விடுபடுறாங்க, இந்த பயத்திலிருந்து விடுபடுறாங்க. சரியா? இந்த மந்திரத்தை கண்டிப்பாக நீங்கள்லாம் சொல்லுங்கள். இந்த சங்கடத்திலிருந்து நீங்கள் வெல்லுங்க. கொரோனா பயம் போகணுமா? இந்த மந்திரம் கோடி நன்மை தரும். கொரோனா பயம் போகணுமா? இந்த மந்திரம் கோடி நன்மை தரும். இது பாபாவுடைய மந்திரம். பாபாவுடைய மந்திரம் கண்டிப்பாக பாபத்தெல்லாம் தீர்த்துரும். மந்திரம் சொல்கிறேன், கேட்டுக்கங்க. ஓம் நமோ பகவதே சாயிநாதாய, ஓம் நமோ பகவதே சாயிநாதாய அமிர்த வாக்கிய வர்ஷாய, அமிர்த வாக்கிய வர்ஷாய சர்வ லோக பூஜிதாய சர்வ தோஷ நிவாரணாய சர்வ ரோக நிவாரணாய சாயிநாதாய நமக. மறுபடியும் சொல்கிறேன், பேப்பர்லையும் காமிக்கிறேன் உங்களுக்கு, எழுத்துல சும்மா எழுதி வச்சுருக்கேன், என் கையெழுத்து கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். நான் காமிக்கிறேன். ஓம் நமோ பகவதே சாயிநாதாய அமிர்த வாக்கிய வர்ஷாய சர்வலோக பூஜிதாய சர்வ தோஷ நிவாரணாய சர்வ ரோக நிவாரணாய சாயிநாதாய நமக. இப்போ நான் அதை காமிக்கிறேன் உங்களுக்கு அப்படியே. இதை வந்து தொடர்ச்சியாக ஒரு நாளைக்கு நீங்கள் 9 தடவையாவது சொல்லிட்டு வாங்க. தமிழில் எழுதியிருக்கேன், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். ஓம் நமோ பகவதே சாயிநாதாய அமிர்த வாக்கிய வர்ஷாய சர்வ லோக நிவாரணாய சர்வ ரோக நிவாரணாய சாயிநாதாய நமக. பாருங்க, ஓம் நமோ பகவதே சாயிநாதாய அமிர்த வாக்கிய வர்ஷாய சர்வ லோக பூஜிதாய சர்வ தோஷ நிவாரணாய சர்வ ரோக நிவாரணாய சாயிநாதாய நமக. மறுபடியும் சொல்கிறேன். ஓம் நமோ பகவதே சாயிநாதாய அமிர்த வாக்கிய வர்ஷாய சர்வ லோக பூஜிதாய சர்வ தோஷ நிவாரணாய சர்வ ரோக நிவாரணாய சாயிநாதாய நமக. இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பாக இதுலேருந்து வெளியில் வருவீங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் லைஃப்பை நடத்துவீங்க. இன்னும் நிறைய நம்ம வந்து சாதனை பண்ண வேண்டியிருக்குது. நம்ம லைஃப்பில் வந்து நிறைய சந்தோஷங்களை அனுபவிக்க வேண்டியிருக்குது. நிறைய பேருக்கு உதவ வேண்டிய அவசியம் இருக்குது. அதுக்காக தான் நம்மெல்லாம் பிறந்திருக்கிறோம். நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். சாய்பாபாவை நம்புங்க. எவ்வளோ நம்புறீங்களோ அவ்வளோ நமக்கு அவர் செய்வார். அவருக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து அவருக்கு நம்ம சேவை பண்ணுறோமோ அவர் அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுக்கு அவர் சேவை பண்ணுவார். அதனால் அவரை நம்பியிருப்போம். ஓம் சாயி நமோ நமக. ஸ்ரீ சாயி நமோ நமக. ஜெய் ஜெய் சாயி நமோ நமக. சர்க்குரு சாயி நமோ நமக. ஜெய் சாய்ராம்.